நம்மை சுற்றி இருப்பவர் எவரும் சரியில்லை என்று தோன்ற ஆரம்பித்தால் முதலில் மாற்றிக்கொள்ள வேண்டியது நம்மைத்தான். நல்லவனிடம் கண்ட ஒரு தவறுக்காக அவனை விட்டு விலகாதே. தீயவனிடம் கண்ட ஒரு நற்செயலுக்காக அவனுடன் சேராதே. இந்த உலகம் உன்னை தூக்கி வைத்து ஆடுவதையும் தூக்கி எறிந்து வீசுவதையும் நிர்ணயிப்பது உன் குணமல்ல, நீ வைத்திருக்கும் பணம். தனியாக நடக்க தயாராக இருங்கள். உங்களுடன் தொடங்கும் பலர் நீங்கள் முடிக்கும்போது உங்களுடன் இருக்க மாட்டார்கள். சிலரை மன்னித்து விடுங்கள், சிலரை மறந்து விடுங்கள், சிலரை வெறுத்து விடுங்கள். யாரையும் தூக்கி வைத்து சுமக்காதீர்கள். உங்கள் வாழ்க்கையே சுமையாகிவிடும். உலகத்திலேயே ரொம்ப கஷ்டமான தருணம் ரொம்ப கவலையோடு இருக்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்கிற மாதிரி நடிக்கிறது. எவ்வளவு சம்பாதிக்கிறாய், எங்கே வாழ்கிறாய் என்பதை விட முக்கியமானது எவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்கிறாய் என்பது. உங்கள் மீது ஒருவர் பொறாமை கொள்ளும்போது ஒன்றை மட்டும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். தங்களை விட பலமானவர்கள் மீதே மக்கள் பொறாமை கொள்வார்கள். மலையில் தங்கும் மேகம் காற்றால் மறைந்து போகும். கடலாய் சூழ்ந்த சோகம் அதுவாய் கடந்து போகும். உழைப்பு உண்மையாக இருந்தால் உயர்வு தானே தேடி வரும். ஒருபோதும் உங்களை நியாயப்படுத்தி கொள்ள பிறரை காயப்படுத்தி விடாதீர்கள். ஒப்பிடாதே, போட்டியும் இடாதே, நீ தனித்துவமானவன். துணிந்தால் மலையும் காலடியில். எதையும் விட்டு விடாதே, கற்றுக்கொள். வாழ்வின் மிகப்பெரிய மகிழ்ச்சி எது தெரியுமா? உன்னால் முடியாது என்று அடுத்தவர்கள் கூறியதை அவர்கள் முன்பே செய்து காட்டுவதுதான். அடுத்தவன் மாதிரி வாழ ஆசைப்படாதே, ஏனென்றால் அவனே அடுத்தவன் மாதிரி தான் வாழ ஆசைப்படுகிறான்.